வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருபத்தி நாலு அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிட தடையாம். சாட்டையை சுழற்றி தயாராகும் தேர்தல் ஆணையம். வாங்க வீடியோவை முழுவாக்குங்க. அதாவது நாடு முழுவதும் பல ஆயிர கட்சிகள் உள்ளதாம். அந்த வகையில் தான் தேர்தல் வந்தாலோ போதும் சிறு சிறு கட்சிகள் கூட தலை தூக்க தொடங்கிவிடுமாம். அந்த வகையில் தான் அந்த கட்சியில் உறுப்பினர்கள் என யாராவது இருக்கிறார்களா என பார்த்தாலே கேள்விக்குறிதானாம். இந்த கட்சிகள் லெட்டர் பேடில் மட்டுமே அரசியல் செய்யும். அந்த வகையில் தான் சும்மா தேர்தல் ஆணையத்தில் மட்டும் பெயரை பதிவு செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிடாமவே பெரிய கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தேவையானதை பெற்றுக்கொண்டு அமைதியாக இருந்து விடுவதாம். ஆகையால் தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட தேர்தலில் போட்டியிடாத கட்சிகள் அங்கீகாரத்தை நீக்க நடவடிக்கை எடுக்கப் போவதாக தேர்தல் ஆணையம் கூறுகிறதாம். இப்படிதான் முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் முதல் கடந்த ஆறு ஆண்டு காலமாக ஒரு தேர்தலாவது போட்டியிட வேண்டும் என்ற முக்கிய நிபந்தனையை நிறைவேற்றாத பல கட்சிகளும் தவறியுள்ளதாம். மேலும் கட்சிகள் இருப்பிடம் கண்டறிய முடியாத கட்சிகள் என்பதன் காரணத்தாகவே முன்னூத்தி நாற்பத்தைந்து பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை முதற்கட்டமாக பட்டியலிருந்து நீக்குவதாக நடவடிக்கை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளதாம். இதுகுறித்து தேர்தல் ஆணையத்தின் தலைவர் ஞானேஷ்குமார் அவர்கள் தேர்தல் ஆணையாளராக டாக்டர் சுக்பீர் சிங் மற்றும் டாக்டர் விகேஷ் கோஜி ஆகியோர் தலைமையில் இதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க தொடங்கினார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த முன்னூத்தி நாற்பத்தைந்து கட்சிகளை தேர்தல் ஆணையம் அடையாளம் கண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் வகையில் தேவையில்லாத பட்டியலிருந்து நீக்கப்பட்ட என்பதற்காக சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அந்த கட்சிகள் விளக்கம் கூற நோட்டீஸும் தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளதாம். இதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி நாலு கட்சிகளின் பட்டியலில் தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளதாம். அதாவது அகில இந்திய ஆதித்தனார் மக்கள் கட்சி, அகில இந்திய பெண்கள் ஜனநாயக சுதந்திர கட்சி, அம்பேத்கர் மக்கள் இயக்கம், அனைத்து இந்திய சமுதாய மக்கள் கட்சி, அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா திராவிட முன்னேற்ற கழகம், அப்பம்மா மக்கள் கழகம், தேசிய மக்கள் முன்னேற்ற கழகம், காமராஜர் மக்கள் இயக்கம், இந்திய மக்கள் கட்சி முன்னேற்ற கட்சி, இந்திய வெற்றி கட்சி, மக்கள் நீதி கட்சி, மீனவர்கள் மக்கள் முன்னணி, பசும்பொன் மக்கள் கழகம், மக்கள் சமூக கட்சி போன்ற இருபத்தி நாலு கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் ஒன்றையும் அனுப்பியுள்ளதாம். இதற்கு உரிய விளக்கங்களை அந்த கட்சி தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சிகள் போட்டியிடாது என்றும் அவர் திட்டவட்டமாக கூறுகிறார். அதுவும் ஒரு மாதத்திற்குள் பதிலளிக்கவில்லை என்றால் கட்சியில் இருந்து நீக்கம் செய்யும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு பரிந்துரையும் வழங்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அந்த உத்தரவில் தெரிவித்து. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.